Savukku Shankar கேட்ட மன்னிப்பு, போலீஸோட அடுத்த கட்ட அதிரடி நடவடிக்கை, தொடரும் வழக்குகளோட எண்ணிக்கை, மூடப்பட்ட சவுக்கு மீடியா, சவுக்குக்காக சப்போர்ட்டுக்கு வரக்கூடிய முக்கிய தலைவர்கள், என்னதான் நடக்குது சவுக்கு சங்கர் வழக்குல? வாங்க பார்ப்போம். தமிழ்க்குரல் நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். பெண் போலீசாரை பத்தி அவதூறா பேசின வழக்குல கடந்த மே நான்காம் தேதி தேனியில கைது செய்யப்படுறாரு Savukku Shankar அவர்கள். இதை தொடர்ந்து அவரை கோயம்புத்தூர் சிறைச்சாலையில அடைக்கிறாங்க. மீண்டும் மீண்டும் Savukku Shankar மேல தொடர்ந்து திருச்சி, சேலம், சென்னைன்னு சொல்லிட்டு தொடர்ந்து வழக்குகள் பலவும் பதியப்பட்டுட்டு வருது. இந்த சூழ்நிலையில தான் திருச்சியில மீண்டும் அவர் மீது ஒரு வழக்கு பதியப்பட்டதன் காரணமாக கோயம்புத்தூர்ல இருந்து திருச்சிக்கு விசாரணைக்காக அழைச்சிட்டு வரப்படுறாரு. அங்க திருச்சி மாவட்ட நீதிபதி முன்னாடி விசாரணைக்கு உட்படுத்தப்படுறாரு. இந்த வழக்குல தொடர்ந்து திருச்சி போலீஸ் ஒரு நாள் கஸ்டடி கேட்க அதற்கு நீதிபதியும் தலையசைக்க திருச்சியில ஒரு நாள் போலீஸோட கஸ்டடியிலையும் விசாரணைக்கு உட்படுத்தப்படுறாரு Savukku Shankar. இப்படி தொடர்ந்து பல சச்சரவுகளுக்கு மத்தியில Savukku Shankar மீது பலதரப்பட்ட வழக்குகள் பதியப்பட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில தான் Savukku Shankar மீண்டும் மீண்டும் பல பொய்களை பேச ஆரம்பிக்கிறாரு. அதாவது சவுக்கு சங்கரை திருச்சி மாவட்டத்திற்கு விசாரணைக்காக அழைத்து வரப்படும் பொழுது அப்பொழுது காவலர்கள் வந்துட்டு மிக முக்கியமாக பெண் காவலர்கள் நிரம்பிய அந்த வாகனத்துல பெண் காவலர்கள் என்னுடைய கையை உடைக்கிறாங்க, என்ன துன்புறுத்துறாங்க, என்ன வந்துட்டு வீடியோ எடுத்து யாருக்கும் அனுப்புறாங்கிற வகையில ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை திருச்சி நீதிபதி கிட்ட வந்துட்டு எடுத்துரைக்கிறாரு Savukku Shankar அவர்கள். இந்த சூழ்நிலையில திருச்சி போலீசார்கிட்ட ஒரு ஒரு நாள் கஸ்டடிக்கு பிறகு திடீர்னு Savukku Shankar அவர்கள் என்ன மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாருன்னா, என்னை வந்துட்டு யாருமே அடிக்கல, என்னை யாரும் துன்புறுத்தப்படல, நான் வந்துட்டு அதை தெரியாம சொல்லிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சிடுறாரு Savukku Shankar அவர்கள். மேலும் காவலர்கள் என்கிட்ட நல்ல முறையில தான் நடந்துட்டு இருக்காங்க, அவங்க தரப்புல குறை சொல்வதற்கு எதுவும் இல்லை அப்படிங்கிற வகையில அண்டர் பல்டி அப்படியே அடிச்சிடுறாரு சங்கர் அவர்கள். அப்ப சவுக்கு சங்கரோடைய இந்த போலீஸ் ட்ரீட்மெண்ட்க்கு பிறகு இவர் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை அப்படிங்கிறது உண்மையா, இல்ல போலீஸ் ட்ரீட்மெண்ட்க்கு முன்னாடி அவர் பேசிய வார்த்தைகள் உண்மையா அப்படிங்கிறதா இன்னைக்கு மக்கள் மத்தியில ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை அமைச்சிருக்கு. இப்படி சவுக்கு சங்கரை பத்தி பல்வேறு வகையான சச்சரவுகள் பேசப்பட்டுட்டு வந்தாலுமே கூட திடீர்னு சவுக்கு மீடியால இருந்து ஒரு நோட்டிபிகேஷன் ஒண்ணு கொடுக்குறாங்க. அது என்ன அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். சவுக்கு மீடியால போஸ்டா இருக்கக்கூடிய இந்த போஸ்டர்ல என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, அன்புக்குரிய தமிழக மக்களுக்கும் சவுக்கு ஊடகத்தை பின்தொடர்பவர்களுக்கும் வணக்கம். இதுவரைக்கும் உங்கள் குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கக்கூடிய சவுக்கு ஊடகம் மற்றும் அதன் நிறுவனரான திரு Savukku Shankar அவர்களை முடக்கும் விதமாக தற்போது நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளை தாங்கள் நன்கு அறிவீர்கள். சவுக்கு என்பது ஒரு குடும்பம், அதில் நீங்களும் ஒரு அங்கம். உங்களை பாதுகாக்கும் பொருட்டு சவுக்கு ஊடகத்தின் செயல்பாடுகளை இன்றிலிருந்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறோம்.
நீதித்துறையின் மீதும் ஜனநாயகத்தின் மீதும் இன்னமும் நம்பிக்கை இருக்கிறது, காலம் வரும் வரை காத்திருப்போம் அப்படிங்கிற வகையில சவுக்கு மீடியாவை நாங்க தற்காலிகமாக நிறுத்தி வைக்க போறோம், எங்களுக்கு ஜனநாயகத்தின் மீதும் நீதித்துறையின் மீதும் நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிற வகையில ஒரு போஸ்டரை வெளியிட்டு சவுக்கு மீடியாவை அப்படியே மூடுறாங்க. இதற்கப்புறமேட்டு இந்த சவுக்கு மீடியாவோட தலை மூடப்படும் பொழுது இவங்களுக்கு அகேன்ஸ்டாவே நிறைய மீம்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு தான் வந்துட்டு இருக்கு. இப்படி சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த ஒரு காலகட்டத்திலேயே எட்டு ஒன்பது வழக்குகளை தாண்டி போயிடுச்சு. அப்படியே குண்டாஸ் ஆக்டையும் இவங்க மேலே போட்டாச்சு. இப்படி தொடர்ந்து சவுக்கு சங்கரின் மீது இத்தகைய வழக்குகள்லாம் ஒரு பக்கம் பதியப்பட்டுட்டு வருவதை பார்த்துட்டு ஆளும் கட்சியோடைய ஏதாவது ஒரு சூழ்ச்சியால தான் இவர் மீது நிறைய வழக்குகள் வந்து பதியப்பட்டுட்டு வருது. அவர் எது எப்படி பேசியிருந்தாலும் சட்டப்படியான நடவடிக்கைகள் தான் இவர் மீது நடத்தப்படணுமே தவிர இவர் மீது இருக்கக்கூடிய வன்மத்தை வெளிக்காட்டுற விதமாக காவல்துறையினர் இன்னைக்கு ஆளும் கட்சியோடைய பேச்சை கேட்டுட்டு இந்த மாதிரி வழக்குகள்லாம் தொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மிக முக்கியமான கட்சி தலைவர்கள்லாம் வந்து இவருக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தற்போது ஏற்படுத்தி இருக்கு. கஞ்சா கேஸ்ல ஆரம்பிச்சு தற்போது அவதூறு, குண்டாஸ்னு போன்ற பல வழக்குகள் தற்போது இந்த Savukku Shankar அவர்களுக்கு எதிராக ஒவ்வொரு நாளுமே புதுசு புதுசா பதியப்பட்டுட்டு வருது. பெண் காவலர்களை அவதூறாக பேசியதற்கு பெண் காவலர்களை வச்சே இவர் வந்துட்டு விசாரணைக்கு அழைச்சிட்டு வர்றதும் விசாரணையில இருந்து கூட்டிட்டு போறதுமான இந்த மாதிரியான செயல்பாடுகளை குறித்து தான் முழுக்க முழுக்க ஆளும் கட்சி இவங்களை வந்துட்டு இதன் மூலமாக பழி வாங்குறாங்க, இது ஒரு பழி வாங்கும் நடவடிக்கை அப்படிங்கிற மாதிரி தான் பேசப்பட்டுட்டு வருது. ஹெச் ராஜா போன்றவர்கள் கூட Savukku Shankar என்னை பத்தியும் தான் இதுக்கு முன்னாடிலாம் தப்பா பேசியிருக்காரு, அவர் தொடர்ந்து ஏதாவது ஒண்ணு பேசிட்டு தான் இருப்பாரு. ஆனா அதற்காக ஆளும் கட்சியை சார்ந்தவர்களுடைய ஒட்டுமொத்த கோபத்தையும் வெளிக்காட்டுவதற்காக தான் தற்போது Savukku Shankar மீது இத்தகைய வழக்குகள்லாம் பதியப்பட்டுட்டு வருது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தையும் வெளிப்படுத்தியிருக்காரு. இதைத் தொடர்ந்து சீமான் அவர்கள் கூட ஆஹ் Savukku Shankar மீது தப்பு இருந்ததுன்னா அதற்கான சட்டப்பிரிவுகளை மட்டும் நீங்க போட வேண்டியதானே, ஏன்னா இந்திய தண்டனை சட்டப்பிரிவின் அடிப்படையிலேயே அவர் மீது இந்த வழக்குகள் எல்லாம் பதியப்பட்டிருக்கலாமே, அதற்கு எதற்கு இப்பொழுது குண்டா சட்டம் எல்லாம் போட்டுட்டு இருக்கீங்க? தொடர்ந்து இந்த மாதிரி எல்லாம் அவருடைய தவறுக்கு மட்டும் அவரை தண்டிக்காமல் உங்களுடைய கோபத்தை வெளிக்காட்டுற விதமாக இந்த மாதிரி சில வழக்குகளை எல்லாம் போட்டுட்டு இருக்கீங்க, இது வந்து கண்டிக்கத்தக்கது அப்படிங்கிற வகையிலையும் தன்னுடைய குரலை சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக கொடுத்திருக்கிறாரு சீமான் அவர்கள். இப்படி சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக சிலரும் எதிராக பலரும் இன்னைக்கு நிறைய கருத்துக்களை பகிர்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்துல ஒரு அவதூறு வழக்கை சார்ந்து இன்னைக்கு சவுக்கு சங்கரின் மீது இந்த பெண் காவலர்களை வந்துட்டு பர்டிகுலரா அவங்களுடைய தனிப்பட்ட இந்த பதவியை வந்துட்டு கொச்சைப்படுத்துற விதமா பேசியிருக்கக்கூடிய இந்த கருத்து தான் Savukku Shankar மீது இருக்கக்கூடிய கோபத்தை காவலர்கள் மத்தியில இன்னும் அதிகப்படுத்த வச்சிருக்கு. மேலும் வேணுமனே காவலர்கள் வந்துட்டு இவரை கூட்டிட்டு வரும்போது கையை உடைச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை எடுத்துரைக்கிறதும், அதன் பின்னாடி இல்ல இல்ல அதை நான் தெரியாம சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் இப்படி மாத்தி பேசுறதும் தான் இவர் மீது இருக்கக்கூடிய தவறுகளை இன்னும் அதிகப்படியாக காட்டிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் இங்க குறிப்பிடலாம். இந்த சூழ்நிலை தான் திருச்சி நீதிபதி ஜெயபிரதா அவர்கள்ட்ட Savukku Shankar அவர்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. என்ன கோரிக்கை வைக்கிறாருன்னா, கோவை சிறையில வந்துட்டு என்ன இந்த மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மென்டல் பிளாக்ல கொண்டு போய் அடைச்சு வச்சிருக்காங்க, இதனால எனக்கு அங்க வந்துட்டு ரொம்பவே மனவேதனையா இருக்கு, மன அழுத்தமா இருக்கு, என்னால அங்க இருக்க முடியல, என்னால அந்த மென்டல் பிளாக்ல இருக்க முடியல அப்படிங்கிற விதமான தன்னுடைய சைட்ல இருக்கக்கூடிய இந்த குறைபாட்டை வந்துட்டு நீதிபதி முன்னாடி எடுத்துரைக்கிறாங்க. எனக்கு அங்க இருக்கிறதால மேலும் மேலும் மன அழுத்தங்கள் அதிகமாயிட்டு இருக்கு, எனக்கு வந்துட்டு வேற ஒரு செல் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க, அப்படி இல்லைன்னா நான் வந்துட்டு இங்க திருச்சி சிறைச்சாலையிலேயே வந்து நான் இங்க இருந்துக்கிறேன், எனக்கு வந்து கோயம்புத்தூர் சிறைச்சாலை அப்படிங்கிறது எனக்கு பயமா இருக்கு, எனக்கு ஏதாவது ஆயிடுமோ அப்படிங்கிற விதத்துல வந்துட்டு நீதிபதி ஜெயபிரதா அவர்கள் கிட்ட Savukku Shankar முறையிடுறாரு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் நீதிபதி ஜெயபிரதா அவர்கள் வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, உங்களுக்கு வந்துட்டு ஒரு பரிந்துரை கடிதம் கொடுக்குறோம், அதாவது கோயம்புத்தூர் ஜெயிலருக்கு வந்துட்டு ஒரு பரிந்துரை கடிதம் கொடுக்குறோம், அதன் மூலமாக உங்களுக்கு போயிட்டு அங்க செல்லை மட்டும் மாத்துறதுக்கான அடுத்த கட்ட ஏற்பாடுகளை அவங்க பண்ணுவாங்க அப்படிங்கிற விதத்துல நீதிபதி அவர்கள் தற்போது இந்த ஒரு உத்தரவை மட்டும் கொடுத்திருக்கிறாங்க. அதாவது அவர் அந்த மென்டல் பிளாக் செல்லுல இருந்து நார்மலான ஒரு செல்லுக்கு மாத்த சொல்லி பரிந்துரைச்சிருக்கிறாங்க. சோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில Savukku Shankar மீது இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வழக்குகளும் இன்னும் அதிகப்படியா போயிட்டே இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு நேரத்துல அவருக்கு ஜாமீன் மனு வந்துட்டு திருச்சி கோர்ட்ல போடப்பட்டிருந்தாலுமே மீண்டும் இதே மாதிரி தொடர்ந்து வழக்குகள் பதியப்பட்டுட்டே வந்தா அவருடைய ஜாமீன் மனு கூட தள்ளுபடி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இது வந்து முடியும் அப்படிங்கறதுதான் இங்க நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும். சாதாரணமா ஒரு மனுஷன் ஒருத்தரை பத்தி தவறாக பேசும்போது அது அவதூறு அப்படின்னு படுது. அதே நீதிபதிகளை பத்தி தவறாக பேசினாலும் அதே அவதூறு தான். இந்த மாதிரி அவதூறு வழக்குகளை பத்தி நம்ம நிறைய செய்திகளை கடந்து வந்தனாலும் கூட Savukku Shankar மீது பதியப்பட்டுட்டு வரக்கூடிய இந்த மாதிரியான வழக்குகள் ஒரு அவதூறு வழக்குகளையும் தாண்டி சமூகத்திற்கு எதிரான சில கருத்துக்களை வந்துட்டு இவர் பதிய வச்சிட்டு இருக்கிறாரு அப்படிங்கறதான் இங்க முக்கியமா பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. ஒரு சைடு ஆளுங்கட்சிக்கு எதிராக நிறைய கருத்துக்களை இவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. ஒருவேளை இவர் சொல்றதெல்லாம் உண்மைன்னு மக்கள் நம்பி இதனால ஆளுங்கட்சிக்கு எதிராக சில கருத்துக்கள் மக்கள் வெளிப்படுத்துவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்துல Savukku Shankar மீது இருக்கக்கூடிய இந்த வழக்கு அதிகப்படுத்தப்படுதா, இல்ல உண்மையாலுமே சவுக்கு சங்கரால மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கக்கூடிய காவலர்கள் மற்றும் மற்றவர்கள் வந்துட்டு இவருக்கு எதிராக வழக்கு தொடர்றாங்களா அப்படிங்கிறது தான் நம்ம இங்க முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாவும் அமைஞ்சிருக்கு. இதை தொடர்ந்து இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆரம்ப கட்டமாக இருக்கிறது தான் யூடியூப் சேனல், அதாவது ஃபெலிக்ஸ் அவர்களுடைய யூடியூப் சேனல்ல வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த காணொலி தான் இதற்கு ஒரு ஆரம்ப நிலையாவே இருக்கு. இப்பேற்பட்ட சூழ்நிலையில ஃபெலிக்ஸ் அவர்கள் சிறைச்சாலையில இருந்தே நாங்க வந்துட்டு இவருடைய கருத்துக்கும் எங்களுக்கு வந்துட்டு எந்த சம்பந்தமும் இல்லை, அவருடைய இந்த காணொலியை வந்து நாங்க எங்களுடைய வலைதளங்கள்ல பதிவிட்டது ரொம்ப தவறுதான், எங்களை மன்னிச்சிடணும், இதனால யாருக்காவது மனம் புண்பட்டிருந்தா நாங்க வந்துட்டு மன்னிப்பு கேட்கிறோம் அப்படிங்கிற வகையில அவர் வந்துட்டு ஒரு மன்னிப்பை கேட்டுறாரு. ஏன்னா அவருடைய ஆபீஸ்க்கு அவருடைய வீட்டு இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா இடங்கள்லயுமே காவலர்கள் வந்துட்டு ரெய்டுக்கு போயிட்டாங்க. அவங்களோட மனைவி எந்த அளவுக்கு அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க முடியுமோ தெரிவிச்சாங்க. ஆனாலும் கோர்ட்டோட ஆர்டர் இருக்கிறதால அவங்களால ஒண்ணும் பண்ண முடியாதனால அவங்களுடைய எல்லா இடங்களையும் சர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையில ஃபெலிக்ஸ் அவர்கள் மன்னிப்பு கேட்டு அதுல இருந்து ஒதுங்கலாம்னு நினைச்சாரு. கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி தான் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களுடைய பண்ணையில வந்துட்டு ஒரு கண்டெய்னர் இருக்கிறத பார்த்திருக்காங்க. அந்த கண்டெய்னர்ல ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் இருக்குமோ அப்படிங்கிற வகையில காவலர்கள்லாம் போயிட்டு அந்த கண்டெய்னர்லாம் செக் பண்ணி பார்த்திருக்காங்க. ஆனா அங்க ஒண்ணுமே கிடைக்காதனால அப்படியே திரும்பி வந்துட்டாங்க. இப்ப சவுக்கு சங்கர் அவர்களை சார்ந்திருக்கக்கூடிய இடங்களுக்கும் ஃபெலிக்ஸ் அவர்களை சார்ந்திருக்கக்கூடிய இடங்களுக்கும் தற்போது ரெய்டு போயிட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சின்ன எவிடன்ஸ் இவங்களுக்கு அகேன்ஸ்டா கிடைச்சா அதை வச்சுட்டு இந்த வழக்குக்கு இன்னும் கொஞ்சம் வலு சேர்க்கலாம் அப்படிங்கிற வகையில காவலர்கள் ஒரு பக்கம் பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சவுக்கு சங்கர் தனக்கு நடக்கக்கூடிய அநீதி இது மாதிரி இருக்கு, என்ன வந்துட்டு ஜெயில இந்த மாதிரி பண்றாங்க அப்படிங்கிற விஷயத்துல அவருடைய இந்த சட்ட போராட்டம் இந்த பக்கம் போயிட்டு இருக்கு. இப்படி தொடர்ந்து இன்னைக்கு தமிழ்நாடு அளவுல முக்கியமாக பேசப்படக்கூடிய செய்திகள்ல சவுக்கு சங்கர் வழக்கும் இன்று வரைக்குமே வந்துட்டு நம்ம கடந்து வந்துட்டு இருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு நாளும் அவர் மீது ஒவ்வொரு வழக்குகள் வந்துட்டு எழப்பட்டுட்டு இருக்கு. இல்ல அவரே ஏதாவது ஒரு பிரச்சனையில வந்துட்டு ஈடுபடக்கூடிய ஒரு சூழ்நிலையை அவரே உருவாக்கிட்டு இருக்கிறாரு. இப்படி ஏகப்பட்ட குழப்பங்களுக்கு மத்தியில தற்போது சவுக்கு தளமும் மூடப்பட்டிருக்கு. இன்னைக்கு பல ஆதரவாளர்கள் இவருக்கு சார்பாக பேசிட்டு வந்தாலுமே கூட எதிர்ப்பவர்கள் அப்படிங்கிறது இங்க அதிகமாவே இருந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில நீதிமன்றத்தோட இறுதிக்கட்ட விசாரணை மற்றும் நீதிமன்றத்தோட இறுதிக்கட்ட உத்தரவு மட்டும்தான் சவுக்கு சங்கர் அவர்கள் அப்படியே சிறைச்சாலையிலே முடக்கம் செய்யப்படுவாரா இல்ல வெளியில வருவாரா அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு இனி வரக்கூடிய நாட்கள்ல தான் தெரிஞ்சுக்க முடியும். இந்த சூழ்நிலையில நீதிமன்ற விசாரணையில வருகின்ற மே இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் நீதிமன்ற காவல்ல சவுக்கு சங்கர் இருக்கணும் அப்படிங்கிற வகையில உத்தரவிட்டுட்டாங்க. இதை அடுத்துதான் கோவை சிறைக்கு அவரை வந்துட்டு அழைச்சிட்டு போயிட்டாங்க. சவுக்கு சங்கர் மீது புனையப்பட்டிருக்கக்கூடிய இந்த கஞ்சா வழக்கு வந்துட்டு பொய்யாக தான் போடப்பட்டிருக்கு. அவரை வந்துட்டு வேணுமுனே இந்த வழக்கோடைய தன்மையை இன்னும் வலுப்படுத்துறதுக்காக கஞ்சாவை வேணுமுனே போலீஸே போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு வழக்கை வந்துட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிற வகையில அவருடைய ஆதரவாளர்கள் பலரும் கருத்தை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதுல மிக முக்கியமாக பார்க்கப்படும் பொழுது மு திருமாவளவன் அவர்கள் கூட கஞ்சா வழக்கு பொய்யாக தான் இவர் மீது புனையப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான கருத்தையும் வெளிப்படுத்தி இருக்கிறாரு. இந்த வகையில மீண்டும் மீண்டும் சவுக்கு சங்கர் அவர்களுடைய சர்ச்சை தமிழ்நாட்டுல மிக முக்கியமான செய்தியாக போயிட்டு இருக்கிறதுக்கு காரணம் இவர்கிட்ட வேற ஏதாவது ஒரு தனிப்பட்ட வகையில டாக்குமெண்ட்ஸ் இருக்குமா, இல்ல எடப்பாடி அவர்களுடைய ஆதரவோ, இல்ல வேற யாரோடைய முக்கிய கட்சி பிரமுகர்களுடைய சம்பந்தப்பட்ட ஆதாரங்கள் ஏதாவது இவருக்கு இருக்குமோ அப்படிங்கிற வகையிலையும் இவரை வந்துட்டு தொடர்ந்து விசாரணைக்கு உட்படுத்துறாங்க. இவருடைய வீடுகள் மற்றும் அலுவலகங்களெல்லாம் வந்துட்டு சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற கோணத்திலையும் சிலர் வந்துட்டு சில தரப்பட்ட கருத்துக்களை வந்துட்டு தெரிவிக்கிறாங்க. மிக முக்கியமா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக சில குறிப்பிட்ட கருத்துக்களை தெரிவிச்சதன் மூலமாக அவருக்கு சம்பந்தப்பட்ட ஆதாரம் இவர்கிட்ட ஏதாவது இருக்குமோ அப்படிங்கிற ஒரு கோணத்திலையும் சந்தேகப்படக்கூடிய விதத்திலையும் தான் இன்னைக்கு பலர் கருத்துக்களை வந்துட்டு வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. எது எப்படி இருந்தாலுமே வருகின்ற மே இருபத்தி எட்டாம் தேதி இந்த நீதிமன்ற காவல் நாட்கள் முடிவடைஞ்சதுக்கு அப்புறமேட்டு அடுத்ததாக இவர் வந்து கோர்ட்டுக்கு வந்து ஆஜரானது பிறகுதான் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படிங்கிறத நம்மளால செய்திகளின் வாயிலாக தெரிந்து கொள்ள முடியும். ஒரு பக்கம் சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக பேசப்படுது, இன்னொரு பக்கம் அவருக்கு எதிராக பல கருத்துக்கள் பேசப்படுகிறது. இப்படி இரண்டு சூழ்நிலையில எது பார்க்கப்பட்டாலும் பெண்களை பற்றி மற்றும் காவலர்களுடைய இந்த பணி உயர்வை பத்தி அவர் பேசியிருக்கக்கூடிய கருத்துக்கு தமிழ்நாடு அளவுல அதிகப்படியான எதிர்குரல்கள் தான் இன்னைக்கு வந்து வலுப்பெற்றுட்டு வருதுன்னா இதுல குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒரு தகவலா அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் Savukku Shankar அவர்கள் கடந்து வந்திருக்கக்கூடிய இந்த வழக்கு நிலைகளை பத்தி பார்த்திருக்கோம். இது போன்ற பலதரப்பட்ட அரசியல் மற்றும் நீதித்துறை சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய தமிழ்க்குரல் வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில வந்து சந்திக்கிறேன். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.